மாட்டேன் பயந்துட்டா பயந்துட்டா கமெண்ட் அடிக்கிறாங்க. என்னடா இது பயந்துட்டா பயந்துட்டா கமெண்ட் அடிக்கிறான். அவனை வச்சு செய்யணும். அடுத்த மேட்ச் டிக்கெட் வாங்கி நான் வந்தேன். இந்த மேட்ச் வர ஐடியா இல்ல, வந்துட்டேன்.
நீங்க சென்னையா சிஎஸ்கேவா?
ப்ரோ ரெண்டுமே தான் ப்ரோ. சென்னை தான் சிஎஸ்கே இருக்கும். சென்னை வேற சிஎஸ்கே இருக்கும். என்னடி நான் எங்க தர, நான் எங்க தர? ஆர்சிபி ஃபேனா நீ? ஆர்சிபி ஃபேனா நீ? போ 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 விடு விடு விடு.
அவர் சிஎஸ்கே, அவரை போய் மாட்டி சிஎஸ்கேவே இருக்கு நீங்க.
இல்லையா, வர ஆளுங்க எல்லாமே ஒரு மாதிரியா கேக்குறாங்க.
ம்.
அதனாலதான் திணற திணறட்டு அதை அப்படியே கப்பா குடுக்குறோம், கிவ் குடுக்குறோம்ல.
ஆ. ஆ.
சொல்லுங்க அடுத்து. இல்ல இல்ல ப்ரோ, பேசிட்டு தான் ப்ரோ போனோம்.
ஏன் மூச்சு இறங்கி எதுக்கு உங்க வீட்டுக்கு கிளம்பு போ.
ப்ரோ பூச்சி எல்லாம் இறங்கல ப்ரோ. இல்ல ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ, பரவாயில்ல ப்ரோ. இல்ல இல்ல
சரி, இந்த வாட்டி யாரு கப் அடிப்பா கடைசியா? இந்த வாட்டி கப்
டீ கப்பா காபி கப்பா சொல்லு.
ப்ரோ, என்ன ப்ரோ நீங்க சொல்ல விடுங்க bro, please bro.
Bro, ஈசால கப்பு நம்மதேவா?
ஈசால cup tea cup தான். Thanks bro, thanks bro, thanks bro. Bro சொல்ல விடுங்க ப்ரோ, கொஞ்சம் சொல்ல விடுங்க ப்ரோ, சொல்ல விடுங்க, சொல்ல விடுங்க ப்ரோ.
வீட்டு கிளம்புடா.
தலைவா சொல்ல விடு தலைவா கொஞ்சம் ப்ளீஸ். யாரு கப்படிக்கு வந்தானே கேட்டீங்க ப்ரோ.
கப் யாரு கப் அடிப்பான்னு கேக்குறேன்.
சிஎஸ்கே கப்படிக்கிறாங்களே இல்லையோ அவங்க சிஎஸ்கே தலைவா கொஞ்சம் பேச முடியா? யோ பேச விடு ப்ரோ.
பேசு,
பேசுற மைக் டிஸ்டர்பன்ஸ் ஆகலாம் அவருக்கு.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க. டிஸ்டர்பன்ஸ்ல நாங்க.
சரிங்க, சிஎஸ்கே தாங்க கப்படிப்பாங்க.
ம்.
சிஎஸ்கே கப்படிக்கிறாங்களா இல்லையாங்க? தலையை நீங்க பார்த்தா அதே மாதிரி எல்லா மேட்சும் சும்மா வந்தா போதுங்க எங்களுக்கு.
ஆ.
வந்து நின்றாரே போதுங்க. ஆனா இன்னைக்கு வந்து அந்த மோமெண்ட் தாங்க. ஜடேஜா வந்தார், ரிவர்ஸ் போனாரு, தலை வந்தாரு. ஐயோ ஹுக்கும் பாடுதாங்க தலைவருங்க, ஹுக்குங்க சத்தியமா தோனிங்க ஹுக்கும் தாங்க. மாசா போச்சுங்க.
அலைப்பறை கிளப்புறோம். ஆ.
தலைவர் தரிசனம். தலைவர் தரிசனம். என்ன விசாகப்பட்டினம் ஹைதராபாத் தான் தலைவர் தரிசனம் கிடைக்குமா? சேப்பாங்க ஒரு சொந்தத்துக்கு கிடைக்காத. இவ்வளவு பேர் பச்சை சட்டை போட்டு வராங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க. வந்தாரு ஃபேன்ஸா வந்தாரு. இதான் ட்ரூ கிரிக்கெட்டர், இவருதான் ட்ரூ கிரிக்கெட்டர். உள்ள இருக்க அவர்தான். ஆர்சிபி சிஎஸ்கே நேரடி ஆர்சிபி சொல்லிட்டு போற. டீ கப் கூட அதிக லாய்க்கு இல்ல. மேட்ச் வந்து செமையா போச்சு.
ஆ.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் செம வைபா போச்சு. ஆனா எக்ஸ்பெக்டே பண்ணல அவரு வருவாருட்டு.
ஆ.
ஜடேஜா வந்தாரு. ஐயோ என்னடா இது ஜடேஜா வராரு, தலை தரிசனம் நீங்க கிடையாதான்னு இருந்தா அப்படியே வந்தாரு. கேஎம்கே அதோட ட்ரெஸ்ஸிங் ரூம் தாண்டல, அப்படியே ரிவர்ஸ் ஆகி போயிட்டாரு.
ம்.
தலை உள்ள வந்தாரு.
ஆ.
ஆர்சிபி சிஎஸ்கே நேரடி ஆர்சிபி சொல்லிட்டு போற. டீ கப் கூட அதிக லாய்க்கு இல்ல. ஈசால கப்லாம் இல்ல, கிளம்பு.
ஆ. என்ன ப்ரோ இவ்வளவு காண்டாகிறீங்க? ஆர்சிபி மேல எதுக்கு அவ்வளவு காண்டா?
ப்ரோ கான்லாம் இல்ல ப்ரோ.
உன் வீடியோ பார்த்துட்டு உன்னை தேடி வந்தேன் தலைவா.
Thanks thanks.
வேற லெவல் தலை தரிசனம் மரண மாசு.
ஆ. ஆ.
கடைசியா ஜடேஜா வந்தாப்ல.
ம்.
இரு நான் போற மேட்ச முடிக்க தலைவன் வந்தா மொத்தமும் கிழிஞ்சிச்சு.
நான் போறேன் பாருங்க. சிக்ஸ் ஆச்சு, சிக்ஸ் ஆச்சு.
ம்.
தலை பிடிக்கிறாரோ இல்லையோங்க, சேப்பாக் காலையில சிக்ஸ் எல்லாம் தேவையில்ல.
ம்.
அவரு வந்து நிட்டாலே போதுங்க. பேட்டை வச்சுட்டு இப்படி வந்து டொக்கு டொக்கு தட்டாலே போதியா. அவரு சிக்ஸ் அடிக்கிறாரோ சிங்கிள் அடிக்கிறாரோ இல்லையோ, வந்து நின்றா போதியா. வைபே அப்படி இருக்கியா?
ஆ. ஆனா வந்துட்டாரு இன்னைக்கு.
அதான் வந்தார்ல, வைப் எப்படி இருக்கு தெரியுமா?
அதுதான் தலை சொல்றேன்.
ஆ.
வேற லெவல், வேற
உள்ள இருந்தீங்களா நீங்க?
நான் உள்ள எனக்கு டிக்கெட் கிடைக்கலப்பா.
லெவல்.
ப்ரோ என்ன ப்ரோ உள்ள வந்து பாரு ப்ரோ, அந்த ஹுக்கும் பாட்டோட வைப் அப்படியே தெரிக்குது அப்படியே.
ம்.
உள்ள பாருங்க. Thanks thanks thanks. ஒரு கேள்வி கொடு, ஒரு கேள்வி கொடு, ஒரு கேள்வி கொடு.
பாருங்க எவ்வளவு ப்ரோ இப்பெல்லாம் மாசா பேசுறீங்க சரியா? பயங்கர மாசா பேசுறீங்க. யாராச்சும் திருப்பி வந்து பேசிட்டு ஒரு மாதிரி கமுக்கம் ஆயிடுறீங்க. என்ன விஷயம்?
இல்லையே, எங்க நமக்கு போன இப்போ வந்து கிருஷ்ணா ஆர்சிபி ஃபேன் ஒருத்தனை.
அப்படியா?
அவர் வந்து சிஎஸ்கே பேண்ட் போறாரு, ஆர்சிபி சட்டை போறாரு.
ஆ, ஆ.
அவர் வந்து சிஎஸ்கே பேண்ட் போறாரு, ஆர்சிபி சட்டை போறாரு. எப்படி அது நியாயம்?
ஆ.
ஒன்னு ஆர்சிபி தான் டையார் ஆர்சிபி இருக்கணும், சிஎஸ்கே தான் டையார் சிஎஸ்கே இருக்கணும். எப்படி ரெண்டு பேரும் இருக்க முடியும் முதல்ல?
அவங்க வின்னிங் சைடு இருக்கிறாங்க அவங்க.
வின்னிங் சைடா? யார் வின்னிங் சைடு?
ஆமா, அந்த நீங்க சொல்ற ஆளா இருப்பாங்க நினைக்கிறேன் நீங்க.
நீங்க பாருங்க, போன மூணு மேட்ச்ல வந்தங்க, ஒரு வீடியோ போட்டாங்க அப்படியே.
ம் ம்.